போர்க்களம் ரெடி, போர் வீரர்களும் ரெடி. இன்று இரவு போர் நடக்கப் போகிறது. எங்கே, எப்படி, யாருக்கு, என்ன பார்க்கலாம். சென்னையும் RCB யும் சென்னையில் எத்தனை முறை மோதி இருக்கு, எத்தனை முறை நம்ம CSK ஜெயிச்சிருக்கு, எத்தனை முறை RCB ஜெயிச்சிருக்கு? சென்னை RCB போரில் அதிக விக்கெட்டுகளை சாய்ச்சது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? மொதல் மூணு இடமும் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? மூணாவது இடத்த கேட்டிங்கன்னா அதிர்ந்து போயிடுவீங்க. நம்ம CSK வோட கோட்டை நம்ம சென்னை. அந்த சென்னையில் RCB நம்மளை கடைசியாக எப்போ ஜெயிச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? லாஸ்ட் டென் இயரில் நம்ம CSK RCB மேட்ச்சில் நாம் எவ்வளோ வின் பண்ணியிருக்கோம், அவங்க எவ்வளோ வின் பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம CSK க்கு எதிராக RCB எவ்வளோ ரன் அடிச்சிருக்காங்க, நாம் அவங்களுக்கு எதிராக எவ்வளோ ரன் அடிச்சிருக்கோம், யார் ஹையஸ்ட்டு யார் லோயஸ்ட் ரன்னு தெரியுமா? காலையில் காலையில் நம்ம தலை Dhoni என்ன ஃபுட்டு சாப்பிடுவாரு உங்களுக்கு தெரியுமா? மொத்தமாக நம்ம CSK வும் RCB யும் முப்பத்தி ரெண்டு மேட்ச்சு நம்ம நேருக்கு நேரம் மோதிருக்கோம். அந்த முப்பத்தி ரெண்டு மேட்ச்சில் இருபத்தி ஒரு மேட்ச் Chennai super kings தான் அடிச்சிருக்கு. பத்து மேட்ச் அவங்க அடிச்சிருக்காங்க, ஒரு மேட்ச் ரிசல்ட் இல்லாமல் போயிருக்கு. இப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யாரு மாசுன்னு. நம்ம இந்த IPL மேட்ச்சு ரெண்டாயிரத்தி எட்டில் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க, இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் RCB சென்னையில் எத்தனை மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க தெரியுமா? ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரே ஒரு முறை மட்டும்தான் நம்ம சென்னை ஓன் கிரவுண்டில் அவங்க நமக்கு எதிராக வெற்றி பெற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் நம்ம தலையோட ஆதிக்கம் தான். இன்னைக்கு நைட்டும் என்ன நடக்க போகுதுன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம தலையோட ஆதிக்கம் தான் இன்னைக்கு நைட்டும் கண்டினியூ ஆகும். கடைசி பத்து வருஷத்துல நம்ம மொத்தமாக அவங்க கூட பதினாறு முறை மோதிக்கிறோம். அந்த பதினாறு முறையில் பன்னெண்டு முறை CSK வின் பண்ணியிருக்கு, வெறும் நாலு முறை தான் RCB வின் பண்ணியிருக்கு. நம்ம தலை, நம்ம முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதில் நம்ம தலை கெட்டப்பை பற்றி சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் நம்ம தலை கெட்டப் சேஞ்ச் பண்ணியிருக்குது. வித்தியாசமாக இருக்காரு, செம்மையாக இருக்காரு. நீங்கள் எல்லாம் பார்த்தது தான். ஆனால் இந்த முறை தங்கத்தையே இன்னும் கொஞ்சம் மெருகேற்றுவாங்கல்ல, அந்த அளவுக்கு மெருகேற்றி பக்காவாக ரெடியாக வந்துருக்குது. நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோ கூட சொல்லியிருந்தோம், பக்காவாக பிளான் பண்ணியாச்சு, பக்காவாக ஸ்கெட்ச் போட்டாச்சு, எல்லாம் ரெடியாக இருக்குது. அதே மாதிரி நம்ம CSK டீமுக்கு புதிய கேப்டனை ரெடி பண்ணிட்டாரு. புதிய கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் அவங்கள தான் ரெடி பண்ணியிருக்காங்க. அவரை உருவாக்கி செதுக்கி ரெடி பண்ணிட்டார் போல. பக்கா வந்து இறங்க போகிறாங்க, ஆட்டத்தை கலைக்க போகிறாங்க. மேட்ச்சு நமக்கு, கப்பும் நமக்கு. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. அப்போ தான் நம்ம Chennai super kings பற்றி நம்ம போடுற எல்லா வீடியோவும் எல்லா தகவலும் உடனுக்குடன் உங்களுக்கு அடிக்கடி தெரிய வரும். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் என்ன நான் சொல்கிறது.
அதே போல் நம்ம கோட்டையில தான் நம்ம ஜெயிச்சோம், அவங்க கோட்டையில் எப்படி அப்படின்னு கேட்குறீங்களா? இல்லை, அங்கேயும் பார்த்தீங்கன்னா பத்து மேட்ச் நடந்திருக்குங்க. நேருக்கு நேர் மோதி இருக்கோம். அந்த நேருக்கு நேர் மோதில் அஞ்சு மேட்ச் நம்ம வின் பண்ணியிருக்கோம். நாலு மேட்ச் தான் RCB வின் பண்ணியிருக்கு. ஒரு மேட்ச் ரிசல்ட் இல்லாமல் போயிடுச்சு. அங்கேயும் நம்ம கொடி தான், நம்ம தலை தான். நம்ம ரெண்டு பேர் மேட்ச்சில் RCB CSK மேட்ச்சில் ஹையஸ்ட் ஸ்கோர் ஒரு டீம் அடிச்சிருக்குங்க. லோயஸ்ட் ரெக்கார்ட் பண்ணி ஒரு டீம் அடிச்சிருக்குங்க. யாருன்னு உங்களுக்கே தெரியும். ஹையஸ்ட் டீம் ரெக்கார்டு இரநூத்தி இருபத்தி ஆறு ரன்னு சும்மா அசால்ட்டாக அடிச்சு தூக்கிட்டாங்க நம்ம CSK. ஆனால் அவங்களும் சலிச்சவங்க இல்லைங்க. லோயஸ்ட் ரெக்கார்டை தரமாக பண்ணிடுறாங்க. வெறும் செவன்ட்டி எழுபது ரன்னு RCB. நினச்சி பாருங்க, நம்ம எவ்வளோ மாசு, கொலை மாசு. ஆனால் அதில் ஒரு முக்கியமான விஷயங்க, விராட் மட்டும் ட்ரிபிள் நைன் இன்னும் ஒரு ரன் அடிச்சா நம்ம CSK க்கு எதிராக அவர் ஆயிரம் ரன்னை தொட போறாரு. நம்ம RCB Chennai super kings மேட்ச்சில் டாப் ஸ்கோரர் மூணு பேர் தான். அதில் ஃபர்ஸ்ட் ஒன்றை பார்த்துட்டோம், அவர் தான் Virat Kohli. ரெண்டாவது இடத்துல வேற யாரும் இல்லைங்க, நம்ம தலை Dhoni ங்க. மொத்தம் அவர் எழுநூத்தி ஐம்பத்தோரு ரன் அடிச்சிருக்காரு. மூணாவது இடத்துல இருக்கிறது யாருன்னு கேட்குறீங்களா? நம்ம சின்ன தலைங்க. மறந்து போயிட்டீங்களா? நம்ம சின்ன தலை Suresh Raina எழுநூத்தி இருபது ரன்னுங்க. அதே இடத்துல நிலைச்சு நிற்கிறாருங்க. மாசுங்க. இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா நம்ம RCB நம்ம Chennai super kings டீம்ல அதிக விக்கெட் எடுத்த டாப் த்ரீ லிஸ்ட் மட்டும் தான் பார்க்க போறோம். அதை முதலாவது வந்து நம்ம ஜடேஜாங்க. பதினெட்டு விக்கெட்டுங்க, அசால்ட்டா மனுஷன் தட்டி தூக்கியிருக்காருங்க. இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா யாருன்னு உங்களுக்கு தெரியும், இரும்பு மனிதன் Bravo ங்க. பதினேழு விக்கெட்டுங்க தட்டி தூக்கியிருக்காருங்க. மூணாவது இடத்துல ஆச்சும் RCB இருக்குன்னு பாக்குறீங்களா? இல்லைங்க, மார்க்கல்ங்க பதினாறு விக்கெட்டை அசால்ட்டா தட்டி தூக்கியிருக்காருங்க. இன்னமும் ஒரு மூணாவது இடத்துல இருக்காருங்க. அவர் நம்ம டீமை விட்டு போய் பல வருஷம் ஆகுதுங்க. அந்த அளவுக்கு மாஸ் காட்டியிருக்காங்க நம்ம CSK. நம்ம தலை நம்ம CSK ல புது கெட்டப்பில் வர போறாரு. நம்ம தலை நம்ம சென்னைக்கு வந்தோடனே விரும்பி சாப்பிட்ற ஃபுட்டு உங்களுக்கு தெரியும்ல? தெரியாதுன்னா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம தலைக்கு முட்டை தோசை தான் ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. காலையில மறக்காம முட்டை தோசையை கேட்டு வாங்கி சாப்பிடுவாராம். அந்த அளவுக்கு நம்ம சென்னையோட முட்டை தோசை அவருக்கு ரொம்ப விரும்பி பிடிச்ச உணவுகள்ல ஒன்றா இருக்கு. கண்டிப்பா ரெகுலராகவே இதை பண்ணிடுவாரு. சரிங்க, நம்ம CSK மேட்ச் இன்னைக்கு நைட்டு ஆரம்பிக்க போறாங்க. அம்மக்கலப்படுத்த போறாங்க. சென்னையே அதிரப்பட போதுங்க. சென்னை அதிர்றது மட்டும் இல்லைங்க, நம்மளோட CSK ஃபேன்ஸ் எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணக்கூடிய அந்த என்ஜாய்மெண்ட்டை நம்மளால தாங்கவே முடியாதுங்க. சென்னையே ஒரு இறைச்சல் சத்தமா இருக்க போகுது. CSK CSK CSK. நம்ம தலை Dhoni, நம்ம CSK டீம். அதை பற்றின பல அரிய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம CSK ஃபேன்ஸ் எல்லாருக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுறீங்க, அப்படியே ஒரு லைக் பண்ணுறீங்க. நம்ம CSK ஃபேன்ஸ் எல்லாரும் இந்த சேனலில் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கீழே ஹார்டின் சிம்பிளில் yellow போட்டு ஒரு கமெண்ட்ஸ் பண்ணி விட்ருங்க.
எல்லாரும் இன்னைக்கு நைட்டு நம்ம C S K whistle போட தயாரா இருங்க.